Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட். கூலி திரைப்படம் அமேசான் ப்ரைமில் பார்த்தீங்கன்னாக்கா சம்பவம் பண்ணியிருக்குங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 20 கண்ட்ரீஸில் இந்த படம் டாப் 10 ட்ரெண்டிங்கில் போயின்னு இருக்குது இப்போ. ஸோ ஒரு தரமான சம்பவம். ஏற்கனவே வியூஸில் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலே அதிக வியூஸ் பெற்ற படமாக வந்திருக்குது வீக்கெண்டை பொறுத்த வரைக்கும். இப்போ ஒரு 20 கண்ட்ரீஸுக்கு மேலே டாப் 10 லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் இடம்பெற்றிருக்கிறது கூடுதலான ஒரு சிறப்பம்சம். அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வரும். நேற்று ரஜினி சார் ஜெயிலர் படத்தோடைய அந்த ஷூட்டிங் கலந்ததுக்காக ஏர்போர்ட் போயிருக்கும்போது அங்கே செய்தியாளர் சந்தித்து அவர் பேசினார். அப்போ அந்த இடத்துல ரஜினி சார் அவரோட விருப்பத்தை தெரிவிச்சிருந்தார். என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து நான் ரெட் ஜெயண்ட் மியூசிக்கும் ராஜ்கமல் ஃபிலிம்ஸும் ஒன்றா சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு தயாரிக்கக்கூடிய படத்துக்கு நான் வந்து நடிக்கிறதாக ஒத்துக்கிட்டேன். ஆனால் இன்னும் இந்த படத்துக்கான யார் வந்து டேரக்டரு, யார் கதை என்னன்றது எதுவுமே இன்னும் ஸ்கிரிப்ட் எதுவுமே இன்னும் ரெடி ஆகலை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் தான் வந்து ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா கமல்ஹாசன் கூட சேர்ந்து படம் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஒரு ஆசையாக இருக்கிறேன், ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. உடனே நேற்றுக்கு சோஷியல் மீடியாவில் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அப்போ லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தில் கிடையாதா, அப்போ கூலி படம் ஃப்ளாப் ஆகிடுச்சா, அதனால தான் அவர் வந்து தூக்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கூலி திரைப்படத்துக்கு இதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. ஏன் லோகேஷ் கனகராஜ் இந்த படத்துக்கு பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இவங்க பேசுகிறாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தில் எங்கே வந்து கமிட் ஆனாருன்ற நியூஸ் எங்கே வந்துச்சுன்னு தெரியல. இவங்களாவே ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. லோகேஷ் கனகராஜ் தான் இந்த படத்தை இயக்க போகிறாருன்னு சொல்லிட்டு இவங்களாவே ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு இப்போ இவங்களாவே அவர் இல்லை, இந்த படம் ஃப்ளாப்னால தான் அவர் விலகிட்டாரு, ரஜினிக்கு இவரை பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் தான் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். கமலஹாசனுக்கு இந்த செகண்ட் வரைக்கும் விருப்பம் இருக்குது லோகேஷ் கனகராஜ் தான் இந்த படத்தை இயக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் லோகேஷ் கனகராஜ் ஏகப்பட்ட கமிட்மெண்ட் இருக்குது, அதை பார்க்கணும்ல. யாருமே அந்த சைடில் இருக்கிற விஷயத்தை யாருமே பார்க்கறதில்ல. அவர் இப்போ அடுத்தது ஹீரோவாக ஒரு படம் நடிக்க போகிறார், அது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் அதிலே போயிடும். அதுக்கு மட்டும் அவர் கைதி செகண்ட் பார்ட்டி எடுக்கணும் அப்படின்ற மாரி அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 படங்களாக, அதாவது லியோ படமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறமேட்டா இப்போ கூலி படமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடியே கைதி 2 எடுக்க வேண்டியது எல்லாமே அக்ரிமெண்ட் சைன் பண்ணி பக்காவாக இருக்குது. ஆனால் பெரிய ஹீரோ படம்ன்றதுனால தள்ளி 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 அந்த படம் போயிருக்கு. இப்போ அவங்க வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க. கார்த்தி சைடில் பயங்கர ப்ரெஷரு, நீங்கள் கைதி 2 பண்ணி ஆகணுன்ற மாதிரி. அப்போ அந்த படத்தை பண்ணணுன்ற கட்டாயத்தில் இருக்குது. ஏற்கனவே அமீர் கான் ப்ராஜெக்ட் ஒரு பக்கம் ஓடினுக்கு, அது கன்ஃபார்ம் ஆச்சா இல்லையா, அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்கக்கூடிய மனுஷன் இப்போ திடீர்னு வந்து ரஜினி கமல் வச்சு ஒரு படம் எடுனாக்கா நான் வானத்தில் இருந்தால் வரும் கதை எழுதணும், அந்த கதை இவங்க 2 பேருக்கு முதல்ல பிடிக்கணும். இப்போ கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய ஆஃபீஸில் ஆழ்வார்பேட்டை ஆஃபீஸ்லேயே லோகேஷ் கனகராஜ் தனியாக ஒரு ரூமே ஒதுக்கி கொடுத்துருக்காரு உட்காந்து கதை எழுதுறதுக்கு இதுக்காகவே ஸ்பெஷலாக. ஸோ அந்தளவுக்கு அவர் வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கிறார், எப்படியாவது லோகேஷ் கனகராஜ் அந்த படத்தை வந்து பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் விஷயம் என்னன்னாக்கா, கதை அமையணும், ரஜினி சாருக்கு அது பிடிக்கணும், ரெண்டு பேருக்கு ஈக்குவலான அந்த கேரக்டர் அது அமைதான்னு பார்க்கணும். ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ரஜினி சார் இன்னும் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங்கே இன்னும் ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே போகுன்ற மாதிரி சொல்லிட்டுருக்காரு. அப்போ அது ஒரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் மட்டும் தான் இந்த ஷூட்டிங் எடுக்க முடியும். ஸோ எல்லாமே இணைஞ்சு வந்தால் தான் ஒரு படம் வந்து கைகூடி வந்தால் தான் ஒரு படத்தை பண்ண முடியும். நம்ம இஷ்டத்துக்கு இவரை வந்து எடு போனாக்கா அது சரி வராது. அது இல்லாமல் இன்னொன்று, ரஜினி சார் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தரை நம்பி நிற்க மாட்டார். ஒரு படம் போகிறாருனாக்கா, ஒரு ப்ராஜெக்ட் வருதுனாக்கா 2-3 பேர்கிட்ட கதை கேட்பார். ஸோ இப்போ கல்கின்ற ஒரு படம் தெலுங்குல ஒரு பெரிய 1000 கோடி அடித்த படம் பிரபாஸ் படம் வச்சு அந்த டேரக்டரை கூப்பிட்டு கதை கேட்டிருக்காரு. ஸோ யார் வராங்களோ அவங்கள வந்து டைரக்ட் பண்ண சொல்லிட்டு ரஜினி கமல் வந்து 2 பேரும் சேர்ந்து கூட ஒரு படம் பண்ணலாம். இவர் தான் எடுக்கணும்னு ஒன்றும் சட்டம் ஒன்றும் கிடையாதுல்ல. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று பக்கம் என்ன போகுதுனாக்கா அவர் வந்து படம் பண்ண மாட்டார். இப்போ பிரதீப் ரங்கநாதன் வந்து இவங்க 2 பேர் வச்சு ஒரு படம் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்காரு, ஒரு கதையை சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் இப்போ நியூஸ் வந்துருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர்ஸ் தான். கன்ஃபார்ம் வந்து இப்போ யாருமே கிடையாது. எல்லாருக்கிட்டையும் 2 பேருமே கதை கேட்டுருக்காங்க. ரஜினி சார் ஒரு பக்கம், கமல் சார் ஒரு பக்கம், மாற்றி மாற்றி 2 பேரும் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற எல்லா டேரக்டர்ஸ்லையும் கதை கேட்குறாங்க. யார் பெஸ்ட்டுன்னு தோணுதோ, யாரோடைய கதை வந்து இவங்களுக்கு சூட் ஆகும்னு தோணுதோ அவங்களோட படத்தில் தான் அவங்க நடிப்பாங்க. அதை லோகேஷ் கனகராஜே நல்லா சொன்னாலும் ஓகே தான், கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஒரு கதை சொன்னாலும் ஓகே தான், வெங்கட் பிரபு வந்து ஒரு நல்ல கதை சொன்னாலும் ஓகே தான், மணிரத்னம் கூட ஆப்வியஸ்லி அவர் கூட வந்து ஒரு கதையை சொல்லி இவங்க 2 பேர் பிடிச்சா கூட அவங்க நடிப்பாங்க. ஸோ அதனால் டேரக்டர்னு ஃபிக்ஸ் ஆகலை, எல்லாருக்கிட்டையும் கேட்டுருக்காங்க, எல்லா ஆப்ஷன்ஸையும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.